AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து காந்தி கண்ணாடி.
அதே சாப்பிட்டுட்டு கண்ணம்மாக்கு ஃபோன் பண்ணி.
கண்ணம்மா, தயிர் சாதம் பிரமாதமா இருக்கு. காலம் பூரா பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியலன்னா என்ன மயத்துக்குடா கல்யாணம் பண்றீங்க?
காந்தி கண்ணாடி, காந்தின்ற வார்த்தைக்கு பின்னாடி நிறைய அர்த்தமுள்ள பொருட்கள் இருக்குது, நிறைய அரசியல் இருக்குது, நிறைய வரலாறு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றிய அரசுன்னு சொல்லலாமா, மத்திய அரசு, ஓகே, ஏதோ ஒரு அரசு, அந்த அரசின் அமைப்பாக பிரதமர் மோடி கொண்டு வந்த ஒரு திட்டம் பண மதிப்பிழப்பு. அதுக்கு பிறகு காந்தி பற்றின பார்வை நிறைய பேருக்கு மாறிச்சுது. ஸோ இந்த பண மதிப்பிழப்பு அடிப்படையாக வச்சு ஒரு எமோஷ்னல் பொங்கல் வச்சுருக்காங்க இந்த காந்தி கண்ணாடி படத்தில். படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணி கொடுக்க ஒரு சின்ன கம்பெனி வச்சுருக்காரு நம்ம பாலா. நிறைய பணம் வாங்கி ஈவெண்ட்லாம் பண்ணி கொடுப்பார். பாலா Shakthivel வந்து ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டி. அவருடைய மனைவி Archana வுக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை என்னன்னா, தனக்கு 60ஆம் கல்யாணம் பெருசாக பண்ணணும் அப்படின்ட்டு. சின்ன வயசில் பெருசாக கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க ஓடி வந்து கல்யாணம் பண்ணனால அது நடந்திருக்காது. ஸோ அதை 60ஆம் கல்யாணம் மூலமாக நிவர்த்தி செய்யணும் அவங்க ஆசைப்படுவாங்க. பாலா Shakthivel வந்து பாலாட்ட வந்து சொல்லுவார், தம்பி எனக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா பாலா 40 லட்ச ரூபா ஆகும்பார். கூட ஒரு 12 லட்சம் அவரோட பர்சனல் தேவை இருக்கும், அதையும் சேர்த்து 52 லட்ச ரூபா ஆகும்பார். பாலா Shakthivel ஷாக்கே ஆக மாட்டார். செக்யூரிட்டியாக இருந்தாலும் அவர் வருங்காலத்தில் ஒரு முன்னாடி ஒரு பெரிய ஜமீனாக இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அங்கே போய் ஒரு காசு ரெடி பண்ணுவார். காசை ரெடி பண்ணி கல்யாணத்தை கிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் பார்த்து என்ன வந்துடும், பண மதிப்பிழப்பு நடவடிக்கை வந்துடும். கையில் இருக்க அந்த பணத்தை வந்து மாற்ற முடியாத ஒரு சூழல் வந்துடும். அதுக்கு பிறகு பணத்தை மாற்றினாங்களா, அவங்க ரெண்டு பேருக்கு 60ஆம் கல்யாணம் நடந்துச்சா, பணம் மேலே ஒரு பெரிய மோகம் உள்ள பாலா எப்படி மாறி இந்த எமோஷ்னலாக இவங்களோட கனெக்ட் ஆகிறார் அப்படின்பதுதான் இந்த படத்துடைய கதை. படத்தில் கதாநாயகன் பாலாவாக இருந்தாலும் கதையின் நாயகன் வந்து Balaji Shakthivel ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவருடைய இத்தனை வருட கால இயக்குனர் அனுபவத்தையும் சேர்ந்து அவர் சந்தித்த மனிதர்கள் நிறைய வெவ்வேறு மனிதர்களை சந்திப்பார். பர்சனலாகவே பாலா Shakthivel சார் தெரியும். அவர் வந்து நிறைய எளிய மனிதர்களெல்லாம் தேடி தேடி பார்ப்பார். அதனால் அந்த செக்யூரிட்டி கேரக்டருக்கு வந்து அவர் அவ்வளோ அழகாக பொருந்தி போயிருக்காரு. அவருக்கும் அவங்க Archana வுக்குமான அந்த சீன் எல்லாமே ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்துச்சு. எதுக்கு எடுத்தாலும் அதான் நீ இருக்கியே அப்படின்னு அவர் சொல்லும் போதெல்லாம் நமக்கு உண்மையில ஒரு எமோஷனலாக லைட்டாக ஒரு டச் ஆச்சு. Archana வும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ஒரு நல்ல ஒரு நடிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பாலாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம வந்து அவரை நிறைய அந்த யூடியூப்பில் அந்த டிவியில் இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் அவர் ஒரு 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 நிகழ்ச்சினா அந்த நிகழ்ச்சியில் ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார், ஒரு கவுண்ட் அடிப்பார், அப்படி தானே பண்ணிட்டு இருப்பார். அதே மாதிரி தான் ஸ்க்ரீன்லேயும் தெரிகிறாரு. படத்தில் வந்து அவர் பாலாவாக தான் தெரிகிறாரே ஒழிய அந்த அந்த கேரக்டரை அவர் வந்து பரிணமிக்கே இல்லை. அதுக்கான காரணம் இயக்குனரோட பூர் ரைட்டிங் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேரக்டருக்கான ரைட்டிங்கில் வந்து டெப்த்தே இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம், பாலா பணத்தாசை பிடிச்சவர், கடைசியில் அவர் வந்து மாறுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. கடைசியில் மாறுறாருன்னு வைக்கிற சீன் ஓகே, ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் எப்படிலாம் பணத்தாசை பிடிச்சிருங்கிறத டீட்டெயிலாக காமிக்கும் போது தான் கிளைமேக்ஸில் இங்கே காட்டும் போது நமக்கு அது கனெக்ட் ஆகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் கேரக்டர்களுக்கான ரைட்டிங்லேயே இருந்ததுனால நம்ம எந்த கேரக்டரையும் ஒண்ட முடியலை. படத்தில் இது ஒரு பெரிய பலவீனமாக பார்க்கலாம். கதாநாயகியும் சரி, வேறு சின்ன சின்ன கேரக்டர்கள் எல்லாருமே வந்து ஒரு பெருசாக யாருமே அந்த கதையோடைய முழுமைக்குள்ளே அவங்க வரலை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான நிஜம். படத்தில் சினிமாட்டோகிராஃபி எப்படி இருந்துச்சுன்னா எந்த இடத்துல வந்து அன்வான்டாக இல்லை, ஓகே ஓகே அப்படின்னு. ஒரு சில இடத்துல வந்து இப்போ ஒரு கேரக்டர் பேசினா ஆப்போசிட் கேரக்டருக்கு ஒரு க்ளோஸ்அப் வைக்கணும், அவங்களோட ரியாக்ஷனை கன்வே பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இடத்துல அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, அது நம்மளே கண்டுபிடிக்கிற மாதிரியான தவறுகளாக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாடல்கள் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம். இந்த படத்துடைய ரொம்ப அழகாக அந்த படத்தை வந்து ஒரு காமெடி படமாக ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கலாம். சரி, அப்படி கொண்டு வர முடியலையா, இது ரொம்ப எமோஷனல் நிறைஞ்ச ஒரு படமாக கொண்டு வந்திருக்கலாம், அப்படியும் கொண்டு வர முடியல. என்னென்னா டேரக்டர்கிட்ட முதல்ல ஸ்கிரிப்ட் வந்து முதல்ல ஒரு தெளிவு இருந்திருக்கணும். அது இந்த இடத்துல மிஸ் ஆகிட்டு. இந்த படத்தை நம்ம எப்படி அணுக போகிறோம், இதை ஒரு காமெடி படமாக அணுக போகிறோமா, இல்லை இது ஒரு எமோஷனல் படமாக அணுக போகிறோமா அப்படிங்கிறத யோசிக்காமல் ஏதோ ரேண்டமாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுனால அந்த படம் வந்து ஒரு கலவையான அனுபவத்தை தான் நமக்கு தருது. அந்த கலவை வந்து நிறைய கவலை ஏற்படுத்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாலா முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அந்த டேரக்டருக்கும் முன்னாடி ஒரு படம் எடுத்தார், அந்த படம் பெருசாக கவனிக்கப்படலை. இது மூலம் அவரும் பெருசாக வரணும். இந்த தயாரிப்பாளர் பணம் போட்டிருப்பாரு, இந்த படம் வெற்றி பெற்று மூலமாக அதன் மூலம் அவரும் நிறையா அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்படி எல்லாம் சேர்ந்து இதில் இருக்குது. ஆனால் அதை ஏன் அதில் தவற விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நிறையா நம்ம ஊரில் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க, நல்ல நல்ல டேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி இதை கொஞ்சம் செட் பண்ணிட்டு நல்லா கொண்டு வந்திருந்தா, ஏன்னா பாலாக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரொமோஷன் பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அவருக்காக விஜய் டிவிலேருந்து வர்றாங்க, அவருக்காக விஜய் சேதுபதி வர்றாரு, அண்ணன் சீமான் வர்றாரு, எல்லாரும் அவருக்காக வர்றாருங்கும் போது அவர் ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுத்துருந்தா இது வந்து எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறி இருக்கும். அது மாறலை அப்படிங்கிறது நமக்கு ஒரு வருத்தமான உண்மையாக இருக்குது. சரி, இந்த படத்தை போய் பார்க்கலாமா அப்படின்னா உங்களுடைய நேரம் உங்களுடைய பணம் இந்த ரெண்டும் எனக்கு செலவழிக்கிறனால எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.